ஒரு ஊழியக்காரன் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது தாவீது அதை ஏற்றுக்கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். நாத்தான் வந்து சொல்லுகிறார், அதை தாவீது மறுக்கவும் இல்லை, மாற்றவும் இல்லை, பொய் சொல்லவும் இல்லை. அதை அப்படியே என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்கிறார். ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தர் கிருபையை நம்ம வாழ்க்கையில தரணும்னா என்ன காரியம்? ஆவிக்குரிய நபர்கள், அண்ணன், அக்கா, தம்பி, பாஸ்டர், சிஸ்டரு, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும் போது எதை சொன்னாலும் அதை நீங்க என்ன செய்யணும்னா முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஆ, நம்மள ஆண்டவர் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்கிறார். அப்படிதானுங்களா? இருக்கிற வண்ணமாகவே கர்த்தரிடத்துல வருகிறோம். ஆமென். இளைய குமாரன் தூரம் போய் பாவம் செய்து வந்தபோது அவன் இருந்த அந்த அழுக்கு வஸ்திரத்தோட, ஸ்தோத்திரம், அவன் அப்பா கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் விளையாட்டுக்கு சொல்லுவேன், பன்னியை பார்த்துட்டு தான் வந்தான். அப்படிதானா? அந்த பன்னி மேய்க்கிற அந்த இடத்துலதான் அவனுக்கு ஒரு தெளிவு வருது, தெளிவு வருது. எங்க வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க கூட நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்களேன்னு புத்தி தெளியுது. அப்ப அப்பா பார்க்க வர்றதுக்கு முன்னாடி அவன் பன்னி மேய்த்துட்டு பன்னி சாப்பிடுற அந்த தவிட்டுனால தான் வயிற்ற நிரப்ப ரெடியா இருந்தான். அப்ப பன்னியை பார்த்துட்டு பன்னி மேய்ச்சிட்டு வரவன் ரொம்ப டீசெண்டா வந்திருப்பான்னு நினைக்கிறோமா? ஆஹ் எவ்வளவு அழுக்கு மோசத்தோடு வந்திருப்பான். ஆனா அப்பா அவன் போய் குளிச்சுட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு வரட்டும், நான் கொரோனா பீரியடா இருக்கு, அதனால நீ எங்க எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிற அப்படின்னு அப்பா ஒண்ணும் சொல்ல, இருக்கிற வண்ணமா அவனை கட்டி பிடிச்சு அணைச்சு முத்தம் கொடுத்து மாற்று ட்ரெஸ்ஸை கொடுத்து மோதிரத்தை போடுங்கன்னு சொல்லி பாதரட்சியை போட சொல்லி சொல்றதை பாக்குறோம். பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் ஒன்னாம் வசனம் பாருங்க. கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். இந்த தெளிவு தாவீதுக்கு இருந்தது. ஒரு ஊழியக்காரர் என்னிடத்துல பேசுகிறார் என்றால், ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்றாருன்னா அவர் தானாக பேசல, தானாக அவர் சொல்லல, அவர் நினைத்த விரும்பின காரியங்களை செய்யல. வசனம் அழகா சொல்லுது, கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப அனுப்பப்பட்ட ஊழியர், ஸ்தோத்திரம், தேவனுடைய வார்த்தையாக அவர் வரும்போது, அவர் சொல்லும் போது, எச்சரிக்கும் போது தாவீது ராஜா தான். ஆனா பதவியில இருந்தாலும் பொறுப்புல இருந்தாலும் சொல்கிற காரியங்களை அவன் என்ன செய்கிறான்னா ஏற்றுக்கொள்கிற நபராக இருந்தான். ரெண்டாம் வசனத்துல அழகா ஒரு கதை ஒன்றை நம்ம வாசிக்க முடியும். ஒன்னாம் வசனத்துல இருந்தே ஒரு கதையை ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் சொல்றார். பிள்ளைங்களை நீங்க அழகா வீட்டுல பொறுமையா நீங்க வாசித்து பாருங்க. என்ன செய்தான்னா ஏற்றுக்கொண்டான். தீர்க்கதரிசிகள் ஊழியர்கள் வந்து சொல்லும்போது அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறவனா இருந்து அதன் பிறகு அவங்க என்ன ஆலோசனை சொல்றாங்களோ அதை செய்தானே ஒழிய அவன் அனுபவத்தை சொல்லல, என் ராஜ்யத்துல இப்படி அப்படின்னு சொல்லல. ஏன்னா கர்த்தரை அவன் கனப்படுத்த இந்த பழக்கம் கர்த்தர் அவனுக்கு அதிக கிருபைகளை தர அது உதவியா இருந்தது. உங்க வாழ்க்கையிலையும் ஊழியர்கள் சொல்லுகிற, பேசுகிற, உங்களை கண்டிக்கிற, உணர்த்துகிற காரியங்களுக்கு நீங்க செவி கொடுக்கணும். வீட்டுல அம்மா அப்பா உங்களுக்கு சொல்லும் போது அதை நீங்க கேட்கணும். எதிர்த்து பேசி அதை ஏற்றுக்கொள்ளாத நபர்களா இருந்தா கிருபைய போக்கடிக்கிறவங்களா நம்ம இருப்போங்கிறத நம்ம ரொம்ப கவனத்தோடு செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். மூன்றாவது, கர்த்தர் கிருபையை தர தாவீது செய்த பாவத்தை அறிக்கையிட்டான். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம். ஸ்தோத்திரம். நம்ம எல்லாருக்கும் அநேக வேளைகள்ல தெரிந்த ஒரு சங்கீதம், ஐம்பத்தி ஓராவது சங்கீதம். தாவீது செய்த பாவத்தை ஆண்டவருக்கு முன்பதாக அறிக்கையிட்டான். இதனாலே ஆண்டவரிடத்தில் அவன் கிருபையை என்ன செய்தான்? பெற்றுக்கொண்டான். அவன் செய்த பாவ அறிக்கை தனிப்பட்ட விதத்தில் ரகசியமாக இருந்திருக்கும். ஆனால் ஆவியானவர் வேத வசனங்களை ஆவியானவருடைய கிருபையோடு எழுதும் போது பரிசுத்த ஆவியானவர் அதை வேதாகமத்திலே எழுதி வைத்திருக்கிறார் தாவீதினுடைய பாவ அறிக்கையாக. அதில் நான்காம் வசனம், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும் நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன் என்று அவன் சொன்னான். அப்ப பாவம் யார் அறிக்கையிடுவா? யார் பாவம் செய்தாங்களோ அவங்க தான் என்ன செய்யணும்? பாவ அறிக்கையிடணும். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. ஆனா அவர் வந்து அவர்கிட்ட சொல்லணும்னு அறிஞ்சிருக்கிறார். நம்ம நம்ம அம்மா அப்பாவுக்குலாம் நம்மளை பத்தி தெரியும். ஆ, நம்ம போய் கடைக்கு போனது, செலவு பண்ணது, பைசா எடுத்தது எல்லாம் தெரியும். ஆனா அவங்க தெரிஞ்சுக்கிட்டே அமைதியா இருப்பாங்க. எதுக்காக தெரியுங்களா? நம்ம அவங்க கிட்ட வந்து சொல்லணும், நம்ம அவங்க கிட்ட இந்த காரியம் கேட்கணும் அப்படின்னு. ஸ்தோத்திரம். அப்ப உலகப்படியே தவறு செய்த ஆட்கள் அவங்க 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 ஒத்துக்கிட்டாங்கன்னா, வாய் திறந்து சொல்லிட்டாங்கன்னா தண்டனை குறைவு உலகத்திலே. அப்படித்தானேங்களா? ஆ, உலக சட்டத்துல இபிகோ அந்த, அந்த, அந்த சட்டத்துல, ஆ, இது உலக ஒத்துக்கிட்டதுனால ஜட்ஜே தீர்ப்பு குறைவா எழுதுவார். ஆனா நம்ம ஆண்டவர் தண்டனை குறைவா தருகிறவர் மட்டுமல்ல, ஸ்தோத்திரம், தண்டனை எல்லாம் அவர் மேல அவர் ஏற்றுக்கொண்டார். அப்ப பாவம் செய்யும் போது அப்படியே நம்ம இருதயம் கடினம் இல்லாம அதை அறிக்கையிடுறவங்களா நம்ம இருக்கணும். நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. பொய் சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, தவறானதை பார்க்கக்கூடாது, எல்லாம் தெரியும். சில வேளைகள் அது மீறி நடக்கும்போது ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து அவர் முதல்ல எதை ஞாபகப்படுத்துவார் தெரியுமா? நான் நூறு பேருக்கு ட்ராக்ஸ் கொடுத்தேன், நான் ஒரு பெரிய செய்தி கொடுத்தேன், அது இல்லை, நான் என்ன பொய் சொன்னேன், என்ன கெட்டதை நான் பேசிட்டேன், நான் எதை கெட்டதை நான் பார்த்துட்டேன், எதை அவர் மனது வருத்தப்படுத்தது. இதுதான் ஆவியானவர். அவருடைய குணம் என்ன? கண்டித்து உணர்த்துகிறவர், உணர்த்துகிறவர். பத்து பேர் கிட்ட போய் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல அவரால் முடியும். ஆனா அப்படி சொல்லலை, நமக்கே உணர்த்துகிறார். ஆ, நான் வெளியே வர்றதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து என்னையே சரி பண்ணி கொள்றேன். நான் அப்படி சரி செய்யாத போதுதான் வெளியில வந்த பிறகு வீட்டுல இருக்கிறவங்க இங்க இப்படி இருக்கு, இங்க அப்படி இருக்கு என்ன சொல்ல முடியும். அப்ப அது போல ஆவியானவருடைய சமூகத்துல அவர் உணர்த்தும் போது அறிக்கையிடவங்களா இருக்கணும். அறிக்கையிடப்படாத பாவங்கள், மன்னிக்கப்படாத பாவங்கள். குறிப்பா ஞானஸ்தானம், ஆ, எடுத்தவங்க ஆனா அப்படி இருக்கணும். எடுக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைங்க நீங்க நல்லா அறிக்கையிட்டு வாழும்போது கர்த்தர் என்ன தர்றாருன்னா நல்ல கிருபைகளை நமக்கு தேவன் தருகிறார். ஆமென் சொல்லலாமா?
சங்கீதம் பத்தொன்பது பதினொன்று, அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. அப்ப நம்ம ஆண்டவர் சமூகத்துல எச்சரிக்கப்படும் போது அதை உடனே என்ன செய்யணும்னா அறிக்கையிடணும். அவர்கிட்ட போய் ஆண்டவரே அது இது அப்படின்னு மாய்மாலம் பண்ணக்கூடாது. ஆண்டவருக்கு மாயம் பண்ணுகிறவர்களை அவர் வெறுப்பார், மாய்மாலம் பண்ணுகிறவர்களை அவர் வெறுப்பார். அவருக்கு முன்னாடி போனா தீமை பாவத்தை அறிக்கையிடர்களா நம்ம இருக்கணும். அடுத்த பன்னெண்டாம் வசனத்துல இப்படி சொல்றாரு, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை ஆண்டவரே நீங்களாக்கும். பதிமூணுல சொல்றாரு, துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியானை விலக்கி காரும் அப்படின்னு அவர் என்ன செய்யறாருன்னா ஜெபம் பண்றார், ஜெபம் பண்றார். அப்ப இப்படிப்பட்ட மறைவான துணிகரமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில தேவையெல்லாம் வேண்டாம். ஒருவேளை அது நடந்தா அது அப்படியே நீங்க அறிக்கையிடாம இருந்தா ஆண்டவருக்கு உங்களுக்கு அந்த தொடர்பு சரியில்லாம இருக்கும். ஜெபம் பண்ண அந்த, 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 அந்த இருதய கடினம் ஜெபிக்க விடாது, ஆண்டவரோடு தொடர்பு கொள்ள விடாது, சபையில நல்ல விடுதலையா இருக்க விடாது. ஆனா அறிக்கையிட்டீங்கன்னா கர்த்தர் நல்ல ஒரு விடுதலையை தருவார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அந்த நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு போயிடுவார். ஸ்தோத்திரம். அறிக்கை இடலைனா தான் உங்க குற்ற மனசாட்சி உங்களை குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கும். அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொண்டுட்டீங்கன்னா கர்த்தர் ஒரு நல்ல கிருபையை தருவார். அப்ப தாவீது கிருபையை பெற அவனுக்குள்ள இருந்த மூணு காரியம், ஒண்ணு துதி, ரெண்டாவது ஊழியர் தீர்க்கதரிசிகள் சொல்லும் போது ஏற்றுக்கொண்டான், மூணாவது பாவ அறிக்கை செய்தான். வீட்டுல போய் நீங்க வாசிக்கலாம், ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னுலாம் நீதி உண்டாக இருதயத்துல விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால அறிக்கை பண்ணப்படணும். ரோமர் பத்து ஒன்பது பத்து பதினொன்னு இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம அப்படி படிக்க முடியும். அப்ப அறிக்கை இடுங்க. வீட்டுல ஒருத்தரோட மனஸ்தாபம், மனஸ்தாபம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இருக்கிறது மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற உங்க கணவரோட, மனைவியோட, அண்ணனோட, அக்காவோட, தம்பியோட என்ன கேட்கணும் சொல்லுங்க. இங்கேயே சர்ச்சிலே சொல்லுங்க, என்ன, என்ன கேட்கணும்? மன்னிப்பு கேட்கணும். ஏதோ சூழ்நிலையில இப்படி நான் கோபமா பேச, நான் போய் கேட்கறதா அப்படி அப்படின்னு அப்படி இருக்கக்கூடாது. அது நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி பெருமையான காரியங்களுக்கு நேரா நடத்திரும். ஸ்தோத்திரம். சிறியவங்களுக்கு எதிராக கூட நம்ம சில காரியம் பேசியிருக்கலாம். ஆனா சாரி, என் மன வருத்தத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லும் போது அவங்களுக்குள்ள நல்ல உறவு நமக்குள்ள வரும். அதான் ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறதுக்கு பெரிய அடையாளம்.